நல்லா ஃபவுண்டேஷன் கூட பறக்கிற சேவலுக்கு பொல பொலனும், நல்லா முள்ளாக பறக்கிற சேவலுக்கு ரொம்ப இறுக்கினும் அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு ஃபீல் பண்ணுறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம சேவல் பறக்கலைன்னு. ஸோ எவ்வளோ பெரிய சோக்காலையும் சரி, இதில் தாங்க இந்த தயார் ஃபால்ட்டுனா இதுலேயும் ஒன்று சொல்லுவாங்க, இந்த தேய்ப்பில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுருவாங்க. என்னென்னா டப்னியில் பறந்த பறவை கூட களத்தில் பறக்கலேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆல்ரெடி அது 4-5 களம் பண்ணியிருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போ இந்த களத்தில் சரியாக பறக்கலைன்னா முழுக்க முழுக்க மிஸ்டேக்கு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம கொடுக்குற தயார் மாவும் சரி, நம்ம பண்ணுற தயார் முறையும் சரி, நம்ம பண்ணுற தேய்ப்பிலையும் சரி, நம்ம பண்ண மிஸ்டேக்கில் தான் அதனுடைய ரிசல்ட்டு தான் நம்ம களத்தில் அதை பார்க்க வரோம். ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தேய்ப்பு 21 நாளைக்கும் எப்படிலாம் அதை நம்ம தேய்க்கணும், எந்த மாதிரி தேய்க்கணும், தேய்ப்பில் வந்து என்னென்னலாம் தப்பு பண்ணுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து கரெக்டாக பண்ணணுன்றது ஒரு ஃபேக்ட்டு கிடையாது. புதுசாக வரவங்களும் சரி, ஏற்கனவே சோக்கில் இருக்கிறவங்களும் சரி, மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னென்னா, நம்ம குப்பை மேய்ச்ச விட்டுருந்தாலும் அது சேவல் வந்து நல்லா பறந்துருக்கும் போல். ஆனால் என்னடா டப்னியில் பார்த்த பறவைகள் கூட எங்கள் களத்தில் பறக்கலைன்னா இந்த ஒரே ஒரு மெயின் பாயிண்ட்டை தான் எல்லாருமே வந்து யோசிப்பாங்க. ரீசன் என்னென்னா, டப்னியில் நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க தெரியுமா, சும்மா ஒரு 10 நாள் கையில் வச்சு தீனி கொடுத்து ஒரு 2-3 டைம் வந்து கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அது சேவலுக்கு வந்து எந்த ஒரு ஃபிட்னஸையும் ஆகாமல் நீங்கள் கொடுக்குற தீனி உள்ளே நல்லா அது ஜீரணமாகி வலு மட்டும் ஏற்றிருக்கும். ஸோ சேவல் நல்லா ஃப்ரீயாக வந்திருக்கும். பட் நீங்கள் தேய்க்கும் போது ஏடா கூடமாக தேய்ச்சி ஒரு பக்கம் லைன் ஆகி ஒரு பக்கம் சேவல் வந்து காலை தூக்கிட்டு இந்த மாதிரி நிறைய நடக்கும். நல்லா கால் அடிக்கிற சேவலுக்கு அப்படியே பொல பொல பொலன்னு அதனால் நிற்க முடியாத அளவுக்கு சேவலை தீனி ஏற்றி கொடுத்துட்டேன். முள்ளடிக்கிற சேவலுக்கு நல்லா போட்டு டைட்டாக தேய்ச்சி இறுக்கிட்ட பிறகும் அது எப்படி பறக்கும். ஸோ அதுபோல் இந்த 21 நாள் தயாரில் பார்த்தோன்னா, நான் 21 நாளைக்குமே சொல்லலை, ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா கண்டென்ட்டுக்கும் இனிமேல் தான் வீடியோ போட போகிறேன். எப்படி வீடியோ போட போகிறேன்னா செய்முறையாக போட போகிறேன். சரி, நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஏன்னா தயார் முறைன்னு பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு 4-5 பக்கம் வச்சுருப்பீங்க. ஸோ அதில் நான் ஒரு பக்கம் ஒரே ஒரு ஜென்ரலான ஒரு கண்டென்ட் சொல்கிறேன். 3 வாரமாக எடுத்துக்கங்க. மொதல் வாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வேலை வாங்கலாம் அந்த அளவுக்கு ஃபுல்லாக வேலை வாங்கிக்கிங்க. திருப்பியும் ரெண்டாவது வாரத்தில் அந்த 3 நாளில் என்ன பண்ணுறீங்கன்னா வேலையே அப்படியே ஈவனாக, இப்போ லாஸ்ட் அந்த மொதல் வாரத்தில் லாஸ்ட் நாளில் பீக்கில் எந்த அளவுக்கு நீங்கள் வேலை வாங்கினா அந்த 3 நாள் ஈவனாக பண்ணிக்கங்க. ரெண்டாவது வாரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை குறைச்சிட்டு வாங்க. தீனியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு உருண்டையாக கம்மி பண்ணிட்டு வாங்க.
அப்புறம் லாஸ்ட் ஒரு 3 நாளில் சேவல் நல்லா ஃப்ரீயாக விட்டுருங்க, சரிங்களா? அதுபோல் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா நீச்சல் 3 நீச்சல் போடுவாங்க, 2 நீச்சல் போடுவாங்க. அப்படிலாம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6-7 நீச்சல் கூட நீங்கள் போடலாம். பேடா ஒரு 6-7 பேடா கூட போடலாம். நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த சேவை சோக்கில் இருக்கிறவங்க நல்லா ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூப்பராக தெரியுங்க சேவலை எந்த அளவுக்கு அதை அந்த சேவல் எந்த மாதிரி பறக்குது அது மாதிரிலாம் டப்னியில் கணக்கு எடுத்துகிட்டு அதுக்கு வலு ஏற்றணுமா, சேவல் தம் ஆகுதா, இல்லை சேவலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏற்றணுமா, இதெல்லாமே நோட் பண்ணிக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணுவாங்க. அதனால் நான் அதனுடைய ஒரு மெத்தடில் தான் இதுமாதிரி சேவலை தயார் பண்ணுவேன். ஸோ அதுக்கான ஒரு செய்முறையை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த தேய்ப்புக்கும் வீடியோ ஆல்ரெடி எடுத்துட்டேன். எடுத்து ஒரு 1 வீக்குக்கு முன்னே வந்து நான் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அது சின்ன இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போ நான் பப்ளிஷ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ வந்து நான் ஃபோட்டோ மட்டும் தான் போட போகிறேன். ஃபோட்டோ போட்டதுனால ஒன்றும் பிரச்சனை வராது. அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபால்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை அழுத்திக்கங்க. அப்புறமா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸில் வந்துடும். நான் போகிற வீடியோக்கான பதிவுகளை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் நான் என்னுடைய வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ அங்கேயே பாஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, சரிங்களா? நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணத்தோட நல் உள்ளங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ தேய்ப்பு 21 நாளைக்குமே இப்படி தான் தேய்க்கணும்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் முதல் நாளில் எப்படி சேவலை கையில் எடுத்து தேய்க்கிறீங்களோ அதே போல் தான் ஒன்று விட்டு ஒரு நாள் தேய்க்கணும். சென்டரில் வந்து சும்மா சேவலுக்கு அப்படியே தலையை எடுத்துகிட்டு சும்மா 2-3 ரெக்கையில் தொடை இதெல்லாம் பண்ணிவிட்டு பண்ணிடலாம். பட் அந்த ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் விட்டு இது போல் தான் தேய்க்கணும் எப்படின்னு சொல்கிறேன். அதில் என்னென்னலாம் ஃபால்ட்டு பண்ணுவீங்கன்னா, கவுண்டிங் ஃபால்ட்டு பண்ணுவீங்க, சரிங்களா? அப்புறம் அந்த அழுத்தம் ஃபால்ட்டு பண்ணுவீங்க. அதுபோல் நீங்கள் வந்து ரொம்ப ஹைட்டாகவும் சேவலை தரையில் வைக்கிறதுக்கும் ஒரு பேலன்ஸே இல்லாமல் ஏடா கூடமாக உக்காந்து தேய்ப்பீங்க. அதுதான் ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறது. அப்புறமா சேவலை பார்த்தோன்னா நீங்கள் கையில் நல்லா சேவலை தரையில் நிற்க வைக்க முடியாமல் நீங்கள் உங்களுடைய கை வலுவில் சேவலை பிடிச்சி தேய்ப்பீங்க. அதுவும் பண்ணக்கூடாது, சரிங்களா? எப்படின்னா சேவலை முழுக்க முழுக்க அதனுடைய வலுவில் தரையில் நிற்க வச்சு நீங்கள் சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு சேவலை லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சி ரைட்டில் தேய்க்கணும். இதுவே ரைட் ஹேண்டாக இருந்தால் ஒன்றும் லெஃப்ட் ஹேண்டாக இருந்தால் நீங்கள் ரைட்டில் சேவலை பிடிச்சிக்கிட்டு லெஃப்ட்டில் நீங்கள் கை பார்ப்பீங்க. ஸோ இது போல் தான் நீங்கள் பண்ணும்போது சேவல் வந்து முழுக்க முழுக்க அதனுடைய கால் டெம்பர் எல்லாமே வந்து தரையில் நிற்கிற மாதிரி தேய்ச்சிக்கிங்க, சரிங்களா? இப்போ சேவல் காலையில் எடுத்துறீங்க.
சளியை தட்டி எடுத்துகிட்டு சேவலுக்கு மூஞ்சிக்கெலாம் தேய்ச்சி விட்டு லைட்டாக உழுக்க தண்ணி கொடுத்துட்டு தம்மு உருண்டை நீங்கள் கொடுத்துட்றீங்க. இந்த தம்மு உருண்டை நீங்கள் கொடுக்கும்போதுன்னு சொல்லும்போது தம்மு உருண்டைக்கான ஒரு விளக்கமும் நான் அந்த வீடியோவில் தேய்ப்பு வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் ஃபுல் முழுக்க வரும். அந்த உருண்டை எப்படி செய்யணும், என்னென்னலாம் அதில் உள்ள கலக்கணும், எப்படி எந்த டைமிங்கில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதில் போட்டுருவேன். தம் உருண்டையை கொடுத்துட்டு சேவலை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்போவுமே டாப்லேருந்து கீழே வந்துடணுங்க. இது மாதிரி தான் தேய்க்கணும். ஸோ இப்போ உடனே நீங்கள் ரெக்கையை தேய்ச்சிட்டிங்க டக்குன்னு அப்படியே கீழே போயிட்டு காலுக்கு பின்வாட்டமாக தேய்க்கணும்னா தேய்க்கக்கூடாது. ரெக்கையை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு 20 கவுண்டிங்கோ இல்லை 15 கவுண்டிங்கோ ரைட்டில் தேய்க்கிறீங்கன்னா அது போல் லெஃப்ட்லேயும் தேய்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்பவுமே லெஃப்ட்டில் தேய்ங்க, ஓகேங்களா? எடுத்ததுமே ரைட்டில் தேய்க்காதீங்க, லெஃப்ட்டில் தேய்ங்க. லெஃப்ட் ரெக்கையை தேய்ங்க, அப்புறமா ரைட்டு ரெக்கையை தேய்ங்க. அதுக்கப்புறமா ரெக்கை வாட்டத்துலேருந்து கால் வரைக்கும், சரிங்களா? கழுத்து மேலேருந்து கையை வச்சு கால் வரைக்குமே அது ஒரு 10 கவுண்டிங். நீங்கள் தேய்க்கும் போது முழுக்க முழுக்க சேவல் மேலே தான் கவனத்தோடு இருக்கணும். சேவல்கிட்ட நல்லா உணர்வுபூர்வமாகவே பேசிகிட்டே இருங்க, சரிங்களா? அதுபோல் சேவல் நீங்கள் தேய்க்கும் போது யாருக்கிட்டையும் அக்கம் பக்கத்தில் நீங்கள் பேசாதீங்க. ஏன்னா கவுண்டிங் மிஸ் பண்ணுறீங்க, அழுத்தமும் கொஞ்சம் மாற்றி போட்டுருவீங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நீங்கள் லெஃப்ட்டில் எந்த அளவுக்கு போடுறீங்கன்னா ரைட்டில் அந்த மாதிரி போடுங்க. அதுபோல் ரெண்டு விரலும் எப்பயுமே சேவலை நீங்கள் தூக்கி ஒவ்வொரு தேய்ப்புக்கும், இப்போ ரெக்கைக்கும் சரி, காலுக்கும் சரி, கட்டாக்கும் சரி, முதுகும் சரி, நெஞ்செலும்புக்கும் சரி, நேர் தொடைக்கும் சரி, எல்லாத்துக்குமே அந்த கட்டை விரலும் ஆள்காட்டி கொக்கி விரலுமே கரெக்டாக ஈவனாக இருக்கணும். முள் வாட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வச்சு வச்சு தேய்ங்க. ஃபஸ்ட்டு 2-3 நாள் வந்து சேவல் அந்த மாதிரி வராதான், பட் போக போக அது பழகிக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பழகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த மாதிரி வச்சு போடும்போது தான் சேவல் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்து நிற்கும். நீங்கள் ஒரு சேவலை நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 11ஆம் நாள் 12ஆம் நாள் நீங்கள் கையில் தூக்கும்போது ரெண்டு காலுமே வந்து கரெக்டாக கீழே தொங்கிட்டு இருக்கும். அதே நீங்கள் ஏதாவது நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா ஒரு கால் மேலே தூக்கிட்டு இருக்கோம், ஒரு கால் கீழே இறக்கின்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம ஏதோ தேய்ப்பில் பிரச்சனை பண்ணிட்டுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அதுபோல் ஃபஸ்ட் நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு தேய்க்கிறீங்களோ அதை புதுசாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருனா வைக்கும்போது சேவலை நல்லா பிடிக்க சொல்லுங்கள். சென்டரில் ஒரு 13ஆவது நாள் ரெண்டாவது வாரத்தில் போய் சேவலை நீங்கள் அவங்கள பிடிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு தெரியும் சேவல் நல்லா இறுகிடுச்சா இல்லை இன்னும் பின் வெயிட்டை குறைக்கணுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சேவல் கூடவே தேய்க்கிற இருக்கிறதால நம்ம சீக்கிரம் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது அவங்க ஈஸியாக வந்து அந்த இதை சொல்லிவிடுவாங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவல் எடுத்ததும் வெயிட் போட்டுக்குங்க, சரிங்களா? ஒரு 4 கிலோ இருக்கும், 3.75 கிலோ இருக்கும், 4.5 கிலோ இருக்கும், அதெல்லாம் வெயிட் போட்டுக்குங்க. அதுபோல் இப்போ நம்ம சேவல் வந்து கொஞ்சம் நல்லா முள்ளுக்கு பறக்குதுன்னா அந்த சேவலை தயவு செய்து ரொம்ப கவுண்டிங்கோ இல்லைன்னா அழுத்தம் போட்டு தேய்க்கக்கூடாதுங்க. நீங்கள் ஃபுட்டில் மட்டும் தான் சேவலை வந்து இறுக பார்க்கணும். நீங்கள் உங்கள் தேய்ப்பில் இறுக பார்த்துட்டா சேவல் பறக்காது, ஓகேங்களா?
அப்புறம் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். ஓகேங்களா? அதனால் அந்த அழுத்தமும் சரி கவுண்டிங்கும் சரி கரெக்டாக போடணும். அது இப்போ புதுசாக வரவங்களுக்கு தான் இதனுடைய பிரச்சனைலாம் இருக்குமானா கண்டிப்பாக இல்லைங்க. சேவை சோக்கில் இருக்கிறவங்களுக்கும் இதை சொதப்பிடுவாங்க. அதனால தான் இதை முழுக்க முழுக்க இந்த வீடியோவை வந்து ரொம்ப நிதானமாக பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி பேசுகிறேன். இப்போ பட்டை அந்த சேவல் பார்த்து நல்லா காலுக்கு பறக்குதுன்னா அந்த சேவலுக்கு நீங்கள் என்ன பண்ணினா நல்லா வேலையை வாங்கிட்டு ஃபுட்டு நல்லா கொடுத்துட்டு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வேலை வாங்குறீங்களோ அதை விட சேவலை ஃப்ரீனஸ் பண்ணுறது முக்கியங்க. இப்போது நீங்கள் தினமும் கூட சேவலுக்கு சும்மா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நைட்டில் ஷேக்கா அடிக்கலாம். சரிங்களா? சப்போஸ் நீங்கள் சேவல் வந்து ஈவினிங் நைட்டில் வந்து மாவு கொடுக்குறீங்க, மாவு கொடுக்கும்போது சேவல் வந்து மார்னிங் வந்து சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குதுன்னா கொஞ்சம் நீங்கள் மாவு கொடுத்துட்டு இந்த சிரஞ்சீவியில் இருக்குல்ல, சிரஞ்சீவியில் ஒரு 5 ml 6 ml தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. கண்டிப்பாக தண்ணியும் நீங்கள் தீனி கொடுத்தோன்னே தண்ணி ஃபுல்லாக கொடுத்துட்டு பிறகு அழகாக செரிமானம் ஆகிடும். இதுவும் ஒரு ஃபால்ட் வரும். ஏன்னா நம்ம கொடுக்குற தீனியை வந்து சேவல் நல்லா செரிமானமானால் மட்டும்தான் சரி நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து சேவல் எடுத்துக்கிச்சு, தயார் நல்லா எடுத்துக்கிச்சின்னு நமக்கு தெரியுங்க. சரிங்களா? அதுபோல் எந்த ஒரு சேவலுமே வந்து நம்ம கொடுக்குற தயார் முறை எப்படி கரெக்டாக இருக்குன்னா அது எச்சம் போடுறதுல அந்த எச்சம் பார்த்தோன்னா நல்லா பீக்க நல்லா கொஞ்சம் கட்டியாக போடும்.
புழுக்க.
அந்த மாதிரி போடுச்சுன்னா ஓகே சேவல் நல்லா குட் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். அதுவே கழிஞ்சி அப்படியே சல சலசன்னு தண்ணி மாதிரி ஊற்றுச்சுன்னா அந்த சேவலுக்கு ஒன்று உள்ள உள் ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைனா பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம க்யூர் பண்ணிட்டு தான் தயாரிக்க நம்ம சேவலை கையில் எடுக்கணும். அதுபோல் சேவலை நீங்கள் ஸ்டார்டிங்கில் சளி தட்டும் போதே கொண்டை கருகுச்சுனாவே சேவலுக்கு ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்புறமா நாளைக்கு காலைனா இன்றைக்கி நீங்கள் சேவல் நல்லா புழுக்க மாதிரி எச்சம் போச்சுன்னா சேவல் நீங்கள் எந்த ஒரு பயமே பண்ணிக்க தேவையில்லை. சேவல் நல்லா பறக்கும், ஃப்ரீயாக இருக்கும். சேவல் அதனுடைய சண்டை போடும். எல்லா சோக்காலையும் நம்ம சேவல் பந்தயம் அடிக்கின்ற அந்த ஒரு மைண்டை விட நம்ம சேவல் அதனுடைய சண்டை போட்டாவே போதும் அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம பண்ணக்கூடிய தயார் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு நுணுக்கத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சேவல் புழுக்க போட்டுச்சுன்னா களத்தில் நம்ம நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியிலேயே நல்லா நம்ம கையை பார்த்துட்டு இதுமாதிரி களத்தில் இறக்கும்போது சேவல் எப்பயுமே புழுக்க போடும். அந்த புழுக்கை வந்து நல்லா கட்டியாக போட்டுச்சுனாவே ஓகே நம்ம சேவல் நல்லா கண்டிஷனில் இருக்குது, நல்லா பறக்கும்னு நம்ம நினச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நுணுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்லி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கருத்து தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.